இயல்பாகவே இந்த ராசிக்காரங்க கிட்ட நல்ல குணம், நல்ல சிந்தனைங்கிறது இருக்கும். எந்த துறையில நுழைஞ்சாலுமே முதன்மை வரக்கூடிய யோகம் கொண்டவங்களா இருப்பாங்க. இது முதல் ராசியும் கூட. அதனாலதான் மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு தேடலுங்கிறது இவங்ககிட்ட அமைஞ்சுக்கிட்டே இருக்கும். பெரும்பாலுமே இவங்க கிட்ட இந்த அன்பு, தேடல், பிடிவாதம், கொஞ்சம் குழாவல் இது எல்லாமே இல்லாம இருக்காதுன்னு சொல்லலாம். 12 ராசிகள்லேயே மேஷத்தை பொறுத்த வரைக்குமே இதை நெருப்பு ராசின்னு சொல்லலாம். இதனால இயல்பாகவே உங்களுக்கு கோவங்கிறது அதிகமாக வரும். அதே மாதிரியே கொஞ்சம் துருதுருன்னு இருக்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க. அழகான முகத்தோட்டத்துக்கு சொந்தக்காரங்களாவும் இருப்பாங்க. மேஷராசின்னு சொல்லக்கூடியது சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதியே செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு குலதெய்வ மாதிரின்னு நீங்க நினைச்சுக்கலாம். உங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே செவ்வாய் பகவானை நீங்க வழிபாடு செய்யறதும், செவ்வாய் பகவானுடைய சாரமாவே இருக்கக்கூடிய கந்தவேல் முருகன் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செய்யறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். வீரம், விவேகம், ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். தன குடும்பஸ்தானத்துல குரு இருக்கிறதோட 9ஆம் ராசியில இருக்கக்கூடிய சூரியனையும் புதனையும் பார்வையால பலப்படுத்துறார். சுக்கிரன் லாப ராசியில இருக்கிறார். இந்த நேரம் நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். கடன் தொல்லை இருந்தா விலகக்கூடிய நேரம். உடல்நலம் நல்லா அமையும். சுப காரிய முயற்சி எடுத்துக்கிட்டீங்கனாலும் வெற்றி அடையும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்குமே மன நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு வேலை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாராளமா இந்த நேரங்களை நீங்க புதிய வேலை முயற்சி எல்லாமே செய்யலாம். சனியும் சுக்கிரனும் இணைஞ்சு 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது. தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம் இது எல்லாமே சிறப்பாக அமையக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். 3ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில இயங்குறதால உடன் பிறப்புகளால மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமா இருந்துக்கங்க. செலவுகளுமே இந்த நேரத்துல அடுத்தடுத்து ஏற்படும். இடமாற்றம் உண்டு. பணிச்சுமை அதிகமா இருக்கும். சனியோட 3ஆம் பார்வை ராசியில இருக்கிறதாலையும் ராசிக்குரிய செவ்வாய் வக்கரகதியில் இருக்கிறதாலையும் எதையுமே நீங்க நிதானமா தான் செய்யணும். தொடர்ந்து பேச்சு வார்த்தைகளும் கவனமா இருக்க பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல சூரிய நாராயணர் வழிபாடு செஞ்சுட்டு வரதும், செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல கந்தவேல் முருகன் வழிபாடு நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும் இந்த நேரங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே செவ்வரளி மலர் கொண்டு நீங்க இல்லைன்னா செந்நிற மலர்களால முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்ய பாருங்க. தூரம் பரப்ப அன்றைய தினங்கள்ல தானம் செய்யுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். இனி செய்யக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றினே சொல்லலாம். ராசி அதிபதி செவ்வாய் வக்கரகதியில 3ஆம் இடத்துக்கு சகாயஸ்தானத்துக்கு போறார். தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதி சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதால எதுலையுமே வெற்றி நிச்சயமா உண்டு. குடும்ப உறவுகளோட முக்கிய விஷயங்களை மனம் விட்டும் பேசும்படியான சூழ்நிலை உருவாகும். தன வரவுல தன்னிறைவு நிச்சயமா உண்டாக வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த கடன் தொகை கிடைக்கும். பேச்சை மூலதனமா கொண்டவங்களுக்கு வாழ்வாதாரம் உயரும்னு சொல்லலாம். வியாபாரத்திலையும் சரி விற்பனை லாபம் வழக்கம் போல சிறப்பா இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனா அடிக்கடி அலைச்சல்ங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு இல்லாம இல்லை. வெளிநாடு வேலை முயற்சி செஞ்சீங்கன்னாலும் சிறப்பான பலன் தான். திருமண தடை நீங்கும். புத்திர பாக்கி உண்டாகக்கூடிய நேரம். விரைவில் ஏழரை சனி துவக்கம் இருக்கிறதால இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, வங்கியில பணம் இல்லாம காசுல கொடுக்கறது, கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருந்துக்கிறது, இது எல்லாமே நல்லது.
சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் வேலைச்சும் அதிகமா இருக்கும். ஓய்வு எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அலைச்சல் மிகுந்த பயணத்தை எல்லாமே தள்ளி வைக்க பாருங்க. இந்த நேரங்களை கூடவே வில்வ அர்ச்சனை செஞ்சு சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரதுமே மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து தரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்கள்ல தேவையில்லாத வீண் செலவு எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம குருவோட நிலையை பொறுத்த வரைக்குமே விவாக முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா வெற்றி அடையும். வெளியூர் பயணம் லாபமா அமையும். கும்பராசியில சந்திரிக்கக்கூடிய சனி பகவான் ராகுவோட நிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு குரு பார்வை கிடைக்கிறதால எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம திருத்தல தரிசனம், மகான்களுடைய ஆசி பெறக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமையும். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா கூட இருக்க பாருங்க. குடும்ப செலவு அதிகரிக்கும். முடிஞ்ச வரைக்குமே வெளியூர் பயணம், இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுறது இது எல்லாமே குறைச்சிக்க பாருங்க. ரொம்ப அவசியமான நேரம்னு சொல்லலாம். திருமணமான பெண்களா இருந்தா இந்த நேரத்துல பல முயற்சி உங்களுக்கு சிறப்பா இருக்கு. திருமண முயற்சி உங்களுக்கு கை குடிக்க வரக்கூடிய நேரம். அது மட்டும் இல்லாம கருத்தரிக்கக்கூடிய ஏற்ற காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே அனுகூலமான சூழ்நிலை. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி வெற்றி அடையும். உங்க ஆசைகள் எல்லாமே ஒவ்வொன்றும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனசுக்கு திருப்தியான வேலைங்கிறது இந்த நேரத்துல கிடைக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். வேலை ரீதியாகவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த காலம் அனுகூலமான காலம்தான். பலருமே ஒத்துழைப்பு தருவாங்க. இந்த நேரத்துல சந்தை நிலவரம் இதுதான் தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு செய்யுங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். லாபம் உயரும். தசாபுக்தி அனுகூலமா இருந்தா வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகம், வெளிநாடு வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு காத்திருக்குதுன்னு சொல்லலாம். புதிய வேலைக்கு முயற்சி கண்டிப்பா மனசுக்கு மகிழ்ச்சி அளிக்குன்னு சொல்லலாம். புதிய வேலை நிச்சயமா கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகாரம் படைச்சவங்களுடைய ஒரு அனுகிரகம் உங்களுக்கு ஏற்பட போகுது. இதனால நல்ல மாற்றம், சுப பலனை பெற போறீங்க. திருமணமானவங்களா இருந்தா இந்த நேரம் திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் உண்டானாலுமே கணவன் மனைவிக்கிடையே ஒரு பரஸ்பர சந்தேகங்களும் அவநம்பிக்கை ஏற்படலாம். கவனமா இருங்க. தொடர்ந்து அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மறைமுக பேச்சு, சுட்டி காட்டக்கூடிய குறைகள் இது எல்லாமே மனசுல வேதனை ஏற்படுத்தலாம். எதுலையுமே கொஞ்சம் தெளிந்த சிந்தனையோடு இருக்க பாருங்க. முக்கியமா எல்லாத்துலயுமே கவனமா செயல்படணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க. நீங்களே முன்ன நின்று செய்ய பாருங்க. ரொம்ப பொறுமையா இருக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். கல்வி நிலையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பாடங்கள்ல மனசு செலுத்துறது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம கூட பழகக்கூடிய நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், கொஞ்சம் எச்சரிக்கையாகவே நீங்க பழக பாருங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே உங்க குழந்தைகளை நேரடி பார்வையில, உங்களுடைய நேரடி பார்வையில வச்சிருக்கிறது நல்லது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பூமிகாரகன் செவ்வாயா இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். பயிர் வளர்ச்சி எல்லாமே சிறப்பா இருக்குது. சூரியனும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதால நல்ல மாற்றம் தேடி வரும். அரசாங்க சலுகை எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம். விளைச்சலும் குறைவில்லாம கிடைக்கிறதால லாபம் நிச்சயமா உயரும். கால்நடை அபிவிருத்தியும் சிறப்பா இருக்குதுன்னே சொல்லலாம். மலர்களை ஏற்றுமதி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்குமே அனுகூலம் தான். ஆனா ஆரோக்கிய விஷயத்திலையும் குழந்தைகளோட உடல் நலத்திலையும் கவனமா இருக்கணும். குறிப்பா இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுறதை தவிர்க்க பாருங்க. வேலைக்கு வெளியில போகக்கூடிய பெண்களா இருந்தா கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க.
தொடர்ந்து வரைக்குமே நீங்க சிக்கனமா இருக்கிறது, உடல் நலத்துல கவனமா இருக்கிறது நல்லது. தினமுமே காலையில மாலையில 2 நேரமும் வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். சூரிய பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது. வெற்றிங்கிறது நிச்சயம் உங்க ரொம்ப பக்கத்திலே தான் இருக்குது. நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். உங்க செயல் திறனை பொறுத்த வரைக்குமே பொருளாதார முன்னேற்றம் ஒரு உயர்வான நிலைக்கு கொண்டு போக முடியும். சந்திரனோட இடப்பெயர்ச்சியுமே வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த இடையூறு எல்லாமே விலக வைக்கும். செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. வீடு, மனம், இடம், நிலம் சம்பந்தப்பட்ட முதலீடு எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே சிக்கலான எந்த காரியமா இருந்தாலும் தீர்வு நல்ல முறையில உங்களுக்கு பார்க்க முடியும். அதே மாதிரி குரு 2ஆம் வீட்டுல இருக்கிறதால உத்தியோகத்துல சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இல்லாம இருக்காது. கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்துல ஏற்கனவே நிம்மதி இழந்த நிலையில தான் இருக்கிறீங்க. இன்னுமே நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். பழைய விஷயங்களை பத்தி விவாதம் செய்யறதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மனமொத்த தம்பதிகளா இருந்தாலுமே ஒரு மனக்குழப்பங்கிறது இந்த நேரத்துல இருக்கத்தான் செய்யும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. தொழிலுக்கு தேவையான கட்டமைப்பு எல்லாமே உருவாக்குவீங்க. வெளியூர் பயணமும் இந்த நேரம் உங்களுக்கு நன்மையா முடியும். ராகு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால நிதானங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு தேவைப்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி கேதுவோட நிலைங்கிறது உறவினர்களால உங்களுக்கு சில உபத்திரங்கள் வந்து சேரலாம். உறவினர் வகையில எச்சரிக்கையா இருங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. இயல்பாவே கோபங்கிறது உங்களுக்கு அதிகமா வரக்கூடிய தன்மைங்கிறது அமையும். இந்த நேரத்துல கோபத்தை விட சமயோஜித புத்தி தான் உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்லலாம். எச்சரிக்கையோடு செயல்படுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். வியாபார ரீதியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அற்புதமான நேரம். படு ஜோரா உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. லாபத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் தான். உறவுகள் பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே தேவையில்லாத மனக்கசப்பை தான் ஏற்படுத்தியிருப்பாங்க. நீங்க சொல்லாத வார்த்தையை சொன்ன மாதிரி உங்க மேல வீண் பழி எல்லாமே இது வரைக்கும் இருந்திருக்கும். ஆனா அது எல்லாமே இனி மாறும். பிரிந்து போன உறவு எல்லாமே உங்களை தேடி வரும். உங்களை தேடி வரலைனாலுமே உங்களை மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படக்கூடிய நேரம்னு சொல்லலாம். வீட்டிலுமே சுப மங்கள காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தனியார் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். ரொம்ப முக்கியமா நீங்க முருகப்பெருமான் வழிபாட்டு கூடவே குலதெய்வ வழிபாடுகளையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். துணிச்சலா இருக்கிறது நீங்க இந்த நேரத்துல நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் நிதானங்கிறது கடைபிடிக்கணும். எந்த ஒரு செயலும் சரி திட்டமிட்டு செயல்பட பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எந்த சிரமம் இருந்தாலுமே அது எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். இயல்பாகவே மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நண்பர்களாக இருக்கட்டும் உறவினர்களாக இருக்கட்டும் ஓடி போய் உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டு உங்களுக்கு மற்றவங்க உதவி கிடைக்கிறது என்னவோ குறைவு தான். ஆனால் அதை பற்றி எல்லாமே கவலைப்படாமல் ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய யோகங்கிறது ஒன்று ஏற்பட போகுது. குடும்ப பொருளாதார பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் செலவுகளை திட்டமிட்டு செய்ய பாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறை எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்கும். உடல் நலனை பொறுத்த வரைக்குமே இந்த காய்ச்சல், கை கால் வலி மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். மருத்துவ சிகிச்சையால் அது குணமடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. மாலை நேரத்தில் கோவிலில் போய் விளக்கு போடுங்க. பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் இது எல்லாமே கொடுத்துட்டு வாங்க.
நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். இனிமே தொடர்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு செயல்பாடுமே மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திட்டமிட்டு செயல்படுங்க. மனசுல நினைச்ச காரியம் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க.